இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழ் நிகழ்ச்சியோட நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்திக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்பதற்கு முதல் இந்த ரசிகர்களிடமிருந்து ஒரே ஒரு தொல்லையாக இருக்கிறது என்னன்னா வந்து இந்த ஒரே நீங்க தானே தலைப்பு பகுதியை தொடங்குறீங்க, ஏன் அந்த அக்கா தொடங்க மாட்டா? அப்போ இன்றைக்கு அக்காவினுடைய சாய்ஸாக அக்கா தான் இன்றைக்கு தொடங்க போகிறோம். அப்போ சொல்லுங்க கார்த்தியான், இன்றைக்கு என்ன கதைக்க போகிறோம் தலைப்பு பகுதியிலே?
நிச்சயமா தான். இன்றைக்கு இப்ப என்ன கதைப்போம், தலைப்பு பகுதியில என்ன கதைப்போம் அப்படின்னு சொல்லிக்குள்ள நிறைய நிறைய எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நிறைய பேரை நாங்க சந்திக்கக்குள்ள அவர்கள் சொல்ற விஷயம் இந்த தலைப்பு பகுதி தான் எங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குது, நாங்க அதைத்தான் விரும்பி பாக்குறோம் அப்படின்னு. எனக்கு நான் அதையுமே சந்திச்சதுல ஹரிஹரன் ஃபேன்ஸ் வந்து ஒரே ஹரிஹரனுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு. அப்ப ஹரிஹரன் வந்து தானே ஒவ்வொரு நாளும் தலைப்பை தொடங்கி தன்னுடைய டிசிஷனே ஒவ்வொரு நாளும் இருக்கிற அந்த ஆணாதிக்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்ப எங்களை வந்து முன்னுக்கு விடுவோம் அப்படின்னு சொல்லி. அப்ப இன்னைக்கு நாங்கள் என்ன விஷயத்தை கதைக்க போறோம்னு சொன்னா, குறிப்பாக இந்த நிற பாகுபாடுகள் அதுகளை பத்தி கதைப்போம் அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள நாங்கள் வந்திருக்கோம். இப்ப நிறப்பாகுபாடுகள் அப்படின்னு சொன்னா என்ன விஷயத்துல நீங்க நிற பாகுபாடுகளை பார்க்க போறீங்க அப்படின்றக்குள்ள, குறிப்பாக எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மனநிலை அப்படி என்பதை தாண்டி எங்களுக்கு எல்லாம் திணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மனநிலையாகவும் இந்த நிறப்பாகுபாடுகள் அப்படின்னு இருக்குது. ஆண்கள் அப்படின்னு சொன்னாலே அது கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனால் பெண் கண்டோஸ் மாதிரி இருக்கிறார்கள் அப்படின்னு கரியர் நிலைகளை பதிவு செய்து கொள்றாரு இந்த மாதிரியான விஷயங்களை.
கண்டோஸ் மாதிரி இருப்போம் நாங்கள்.
அப்ப ஆண்கள் அப்படி என்று சொல்லிக்கொள்ளே கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்கள் அப்படி என்று வந்தாலே இந்த நிறம் அப்படி என்பது இன்டர்நெட்டில் அது வந்து ஆரம்ப காலங்கள்ல இருந்தே இந்த நிறப்பாகுபாடு அப்படி என்பது வந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். குறிப்பாக நாங்கள் இந்த மேலத்தைய கலாச்சாரத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த நாங்கள் எல்லாம் உள்ளூருக்குள்ள எப்படி சாதி சண்டை மத சண்டை என்ற அந்த காலங்கள்ல எங்களை முன்னோர்கள் எல்லாம் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கக்குள்ள அவர்கள் வந்து நிறப்பாகுபாடுகளை வைத்து அதிகப்படியான திரைப்படங்கள் கூட அந்த மாதிரியான விடயங்களை முன்னெடுத்து கொண்டு சமூக விழிப்புணர்வுக்காக நாங்கள் இந்த நிறப்பாகுபாடுகள் எப்படி அமெரிக்கா போன்ற நாடுகளில் தலை தூக்கி ஆடியது அப்படி என்பதை பார்க்கக்கூடியதா இருக்கும். எப்படி இந்த வகுப்பிலிருந்து கருப்பினத்தவர்களை ஒதுக்கி வைத்திருந்தார்கள் அப்படி என்ற சமுதாய பிரச்சனைகள். அண்மையில் ஒரு விடயத்தை நான் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தேன்னா, இந்த இராணுவங்களுக்கு எடுக்கின்ற பொழுது கூட இந்த நிறப்பாகுபாடுகள் அந்த நாடுகளில் இருந்திருக்கிறது அப்படி என்பதை சில விடயங்களினூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இப்ப இப்படி மேலத்தைய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய இந்த நிறப்பாகுபாடுகள் எப்படி எங்கட இந்த தமிழர்களுடைய வாழ்வியலுக்குள்ளும் அது பின்னி பிணைந்திருக்கக்கூடிய ஒன்றாக வந்தது. குறிப்பாக ஊர்ல எல்லாம் சொல்லுவார்கள், கருப்பா இருக்கிற பொம்பளைன்னா சீதனம் கூடவா வாங்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள், இன்றைக்கு இருக்கக்கூடிய பாய்ஸோட மனநிலை வந்து மாறி இருக்குது. ஆனா இப்ப நிறம் எல்லாம் ஒரு விஷயமே இல்லை, மனம்தான், மனசுதான் ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி.
ஏன்னா நிறைய பியூட்டி பார்லர்கள் திறந்தாச்சு தானே. அப்போ நிறம் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. கிரீமுகள் இருக்கு, பவுடர்கள் இருக்கு, அப்போ நிறம் பிரச்சனை இல்லை. நாங்கள் மாறிட்டோம்.
நான் வந்து இளைஞர்களை பத்தி தான் ஹரியன் கதைக்கிறேன். உங்களை மாதிரி 30 நெருங்கி இருக்குது அப்ப இப்படி இருக்கீங்க.
25 வயது இளைஞன் தானே.
இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய மனநிலை வந்து பொதுவிலே மாறி இருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கு. அது வரவேற்கத்தக்க விஷயமாயும் இருக்குது. அப்ப இப்படி இருக்கக்குள்ள ஒரு சமுதாயம் எங்களுக்கு நாங்க முன்னுக்கு ஒரு இன்றைக்கு ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னர் பார்க்கக்குள்ள இந்த நிற வேறுபாடுகள் வந்து எங்களுக்குள்ள இருந்திருக்குது. இந்த கருமையான அதிலும் வந்து ஒரு பழமொழிகள் எல்லாம் இருக்குது, வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படி என்றெல்லாம் இருக்குது. எங்களுடைய தமிழர்கள் அப்படி என்றாலும் அவர்கள் டார்க் ஸ்கின் தான் அவர்களுக்கு இருக்கும். இந்த வெள்ளை அப்படி அந்த வெண்மை நிறம், உண்மையில் வெள்ளை அப்படின்னு சொன்னா நாங்கள் வந்து பேப்பர்ல பார்க்கக்கூடிய அந்த வெள்ளை தான், பாலினுடைய நிறம் தான் வெள்ளையாக இருக்கும். அப்படி இருப்பவர்கள் எங்கள் சமுதாயத்தில் இல்லை. நாங்கள் எல்லாமே டார்க் ஸ்கின். இப்ப டார்க் ஸ்கின்னா இருப்பவர்களை பார்த்து என்ன இந்த அதிகப்படியான இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த கிண்டல்களும் கேலிகளும் என்பது இப்பொழுதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. அதை விட இந்த கொஞ்சம் உடற்பருமனாயும் இருந்துடக்கூடாது. அப்பா அதை அனுபவிக்கிற கொடுமைகள் இருக்கு. அந்த பக்கத்துல இருப்பவர்களே எங்களை இந்த உடற்பருமனாக இருப்பவர்கள் எல்லாம் வெள்ளத்தையாக இருப்பவர்கள், மனதில் எந்த வஞ்சகமும் இல்லாம இருப்பவர்கள் தான் உடற்பருமனாக இருப்பவர்கள்.
சரி, இது அந்த பழமொழி வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான மாதிரி இந்த உடற்பருமனா இருக்கிறவர்கள் வெள்ளந்தியா இருப்பார்கள். இப்ப நகைச்சுவையை நகைச்சுவையா எடுக்கணும் நாங்கள்
இப்படி இருக்கீங்க. இப்படியான இந்த சமூகத்துல நாங்கள் இந்த சமூக கட்டமைப்புன்ற ஒரு சில விடயங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அது மதம் சார்ந்து பிரிந்திருக்கிறார்கள், இனம் சார்ந்து பிரிந்திருக்கிறார்கள் அப்படின்னு இப்படிப்பட்ட மனோநிலைகளும் சமூகத்தில் இருப்பவர்களிடம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிறம் சார்ந்து உடல் பருமன்களை உண்மையில் ஆரோக்கியம் என்பது தேவையான ஒரு விடயம் தான். அதற்காக இன்னொருவருடைய உடலை அது வந்து ஒல்லியாக இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் உடல் பருமனாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து நாங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் பொது இடத்தில் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்திருக்கிறார்கள்னு சொன்னால் அந்த மிச்சம் இருக்கக்கூடிய 3 பேரும் தாங்கள் ஒரு சந்தோஷமாக இருக்கணும், தாங்கள் வந்து ஒரு ஜோக்கா முன்வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு நபரை தனி நபரை தாக்கக்கூடிய வன்ம பதிவுகள் எல்லாம் இடம்பெறுவதை நாங்கள் காணக்கூடியதாக தான் இருக்கும்.
வண்டியோடு இருந்தாங்க.
இதுகளெல்லாம் தவிர்த்து இன்னொருடைய உடற்பருமனை கேலி செய்வதோ அல்லது அவர்களுக்கு ஆரோக்கியமான டிப்ஸை நாங்கள் கொடுக்கலாம். இப்படி இந்த மாதிரி உடல் பருமனை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை செஞ்சு கொடுக்கலாம். ஆனா அவர்களை கேலி கிண்டல்களுக்கு உள்ளாக்குறது என்பது அது ஒரு மனத அளவில வந்து நாங்கள் அந்த இந்த சமுதாயத்தில் இருப்ப ஒரு சமுதாயத்தில் இந்த உடற்பருமனாலும் இந்த நிறங்களாலும் பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்தவர்களுக்கு தான் அவர்கள் ஒரு ட்ராமடைஸ்டான ஆட்களாக தான் இருப்பார்கள். இன்னத்துக்கு அந்த பொதுவாக இந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் வர விரும்ப மாட்டார்கள். இன்னத்துக்கு வந்து நீங்கள் எங்களோட உடற்பருமனை பத்தி தானே கதைக்க போறீங்க அப்படின்ற மனநிலையிலே எல்லாத்துலயுமே இந்த பின்னுக்கு போகக்கூடிய பின்வாங்கி இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த அந்த விஷயத்தை அந்த அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தாழ்வு மனப்பான்மையை இல்லாமல் செய்வது எங்களை சுற்றி இருப்பவர்களுடைய பொறுப்பாகத்தான் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அடிப்படையில இந்த முதுமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்தா பிறகுதான் அழகும் இந்த இதெல்லாம் என்னத்துக்கு மனசுதான் முக்கியம் அப்படின்ற ஒரு மனநிலை வந்துடும். நாங்கள் ஹரியன்கிட்டே கேட்போம் மிச்சம் அவர் இதை பத்தி என்ன நினைக்கிறார் அப்படின்னு சொல்லுங்க. ஹரி,
இந்த முதுமையில வரக்கூடிய மனநிலை வந்து கார்த்திகேயனுக்கு இப்போ 30 வயதிலேயே வந்திருக்கிறது நினைக்க தான் கொஞ்சம் ஆச்சரியம்.
30 வயசு என்ன ஹரிகரன் நீங்க எனக்கு 10 வயசு கூட்டி சொல்றீங்க.
அப்போ அது 10 வருஷத்துக்கு முதல். அப்போ அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு அந்த கருப்பு என்று வந்து அந்த இந்த விஞ்ஞானத்தில் சொல்லி கருப்பாக இருக்கிற உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அப்போ நாங்கள் அந்த நோய் எதிர்ப்பு, நீங்கள் இந்த நீக்ரோக்காரங்களை பார்த்தீங்கன்னா இந்த மலை மாடுகள் மாதிரி கல்லுகள் மாதிரி இருப்பாங்க. இந்த வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் டீமை பார்த்தீங்கன்னா எல்லாரும் டெஸ்ட் மேட்சை டெஸ்ட் மேட்ச் மாதிரி மறிச்சு விளையாடுங்க. அவங்க இது என்ன டெஸ்ட் மேட்ச், இது எங்களை சரி விளையாடு, அதையும் அடிச்சு தான் விளையாடுவாங்க. டெஸ்ட் மேட்சில் எங்கேயாச்சும் சிக்ஸை பார்த்தா வெஸ்ட் இண்டீஸ் சின்ன மேட்ச்லாம் சிக்ஸை மாத்திரம் தான் டெஸ்ட் மேட்சில் பார்க்கக்கூடிய மாதிரி. அப்போ அவங்களும் வந்து உடல் பலமான ஆக்களும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமான ஆக்களும் வந்து கருப்பாக இருப்பாங்க. அந்த இதில் வந்து நாங்களும் கருப்பாக இருக்கிற நாங்களும் கவலைப்படக்கூடாது. அதுலேயும் படிகளுக்கு நாங்கள் அம்மா மாதிரி சொல்லுவாங்க, அது எந்த உள்ள கருப்புனாலும் என்ன கண்டோஸ், அந்த யானை வந்து கருப்பாக இருந்தால் தான் பாடி வேண்டும், அந்த அம்மா மாதிரி எங்களை தேற்றி விடக்கூடியதாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு வந்து அந்த சில பேர் வந்து அந்த கருப்பாக இருந்தாலும் அப்படியே வடிவாக இருப்பார். ஆனால் சின்ன வயதிலெல்லாம் நாங்கள் பார்த்து கருப்பாக இருந்தாலும் வடிவாக முகவட்டாக இருக்கிறார்கள் என்று பார்த்து ரசித்தவர்களாம் இன்றைக்கு இந்த கிரீமுகளை பூசி இன்றைக்கு கருப்பும் இல்லாமல் வெள்ளையும் இல்லாமல் ஏதோ ஒரு கலர்ல மாறி இருக்கிறார். இப்போ இன்றைக்கு இந்த அண்மையில் கூட இந்த சுகாதார திணைக்களம் வெளியிட்ட இந்த இலங்கையில வந்து 47 வகையான ஆபத்தான இந்த கிரீம் வகைகள் இருக்கிறது. சமூக வலைத்தளங்கள்ல இந்த விற்பனை ஆன்லைன் பிசினஸ் செய்யப்படுற இது வந்து புற்றுநோய்க்கான காரணிகளாக இருக்கு. இது இந்த இளைய சமுதாயம் தான் அதிக அளவுல வாங்கி பாவிச்சு தங்களுடைய தோலை பழுதாக்கி கொள்கிறார் என்பது நாங்களும் சமூகத்தில் பார்க்கக்கூடிய ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஆளை திடீரென்று மீட் பண்றோம்டா திடீரென்று எங்களுக்கு அதிர்ச்சியா இருக்குது, என்னடா முதல் அப்படி இருந்தான், சுவர் அடிச்ச வீடு மாதிரி வந்து பெயிண்ட் அடிச்ச வீடு மாதிரி வந்து. அப்ப இதெல்லாம் ரசாயனத்தை நாங்கள் கொட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய ஆட்கள் கருப்பா இருந்தாலும் எங்களுடைய தோள்களை பாதுகாக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய விடயங்களை தான் அழகு சாதன பொருட்களாக பயன்படுத்தி கூடாது. அப்ப இந்த நிறப்பாகுபாடு என்பது வந்து நாங்கள் இப்படி ஒரு நிறப்பாகுபாடு சமூகத்துக்கு இருந்தாலும் அது எங்களுக்குள்ள நாங்களே எங்களை தட்டி கொடுத்து இதெல்லாம் நாங்கள் கருப்பாக இருக்கிறோம்னா எங்கள்கிட்ட நாங்கள் ஆரோக்கியமா இருக்கிறோம், உடல் பலமா இருக்கிறோம் என்பது நாங்கள் சொல்லிக் கொள்ளக்கூடியது. அப்ப இந்த உடற்பருமன் என்று வரைக்கும் உடல் பருமனை வந்து நானும் ஒரு காலத்தில் அப்படித்தான் இருந்தேன். நான் எல்லாம் ஒல்லியா இருக்கிறேன். கடைசி மட்டும் இந்த கராட்டி விளையாடுகள் 50 கிலோக்குள்ள தான் விளையாடினான். ஒரு காலத்திலையும் இந்த உடற்பருமன் எங்களுக்கெல்லாம் பைக்காது. நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு என்ன ஓடி திரியறேன்னு பார்த்தா எப்போ இந்த பல்கலைக்கழகத்தை முடிச்சு இந்த வேலை உலகத்துக்கு வந்து இந்த சோவா செட்டில் இருந்து சுத்திரகரையிலிருந்து ஏசிக்கு இருந்து வேலை செய்ய தொடங்கினோமோ அன்றைக்கு வைக்க தொடங்கின உடம்பை தான். அப்போ வாழ்க்கை எப்பவுமே மாறும். நாங்கள் யாரையும் கேலி கிண்டல்கள் செய்ய தேவையில்லை. இப்போ நாங்கள் அது நண்பர்களுக்கு இருக்க அது எங்கடபடிகள் நாங்கள் உடலை வச்சு அவனை சொல்லுவோம், அப்புறம் அவன் இன்னொரு இடத்த கலரை வச்சு சொல்லுவான், அப்புறம் ஒருத்தன் நாங்கள் கதைக்கிற கதையை வச்சு சொல்லுவோம், பாடுற பாட்டை வச்சு சொல்லுவோம், அது வேற கதை. அப்போ வெளியிற ஒருவரை நாங்கள் பர்பஸாக அப்படி ஹர்ட் பண்ணக்கூடாதுன்றதான் எங்களுடைய கதை. எந்த வாழ்க்கை எப்பவுமே மாறும். குண்டா இருப்பவர்கள் ஒல்லியாகலாம், ஒல்லியா இருப்பவர்கள் குண்டார்கள், எது அழகோ இருப்பு அந்த இயல்பிலேயே ஒருவரை நாங்கள் அழகாக பார்க்க வேண்டிய தேவைதான் இருக்கு. அப்போ இந்த கருப்பினத்தவர்கள் என்று வரும்பொழுது இந்த அமெரிக்காவிலே வந்து இந்த இப்போ இங்கே வந்து சந்தையில் ஆடு மாடு விற்கிற மாதிரி இந்த அமெரிக்காவில் வந்து சந்தையில் கருப்பினத்தவர்களை அடிமையாக விற்றார்கள் என்ற ஒரு கதை இருக்குது. அப்போ அவர்களை வந்து இப்போ வந்துட்டு வெள்ளைக்காரரை வந்து விலையை பார்த்து ரைட் கொஞ்சம் உடம்பான ஆளாக இருந்தால் ரைட் இவர் இந்த விலைக்கு வேலை செய்யக்கூடிய வந்து அடிமைகளாக கொண்டு தங்களுடைய பண்ணைகள் வீடுகளில் வேலைக்கு வச்சிருந்து அப்படி இருந்திருக்கக்கூடிய இந்த நீக்ரோ மனிதர்கள் பிறகு அமெரிக்காவிலே ஆட்சி அதிகாரத்தை எட்டி பிடித்தார். அமெரிக்கர்களை ஆளக்கூடிய அதிகாரத்தில் இந்த பராக் ஒபாமாலாம் வரும்பொழுது அது பெரிய வெற்றியாக கொண்டாடினார். அப்படி இருந்த அமெரிக்கர்களுக்கு அதை நீக்ரோக்கள் இந்த கருப்பினத்தவர்களுடைய வளர்ச்சி மாத்திரம்தான் என்று பார்த்தால் இல்லை, அது ஏனைய சமுதாயம் அந்த வெள்ளை இனத்தவர்களுடைய மனநிலையில் கூட மாற்றம் வந்திருக்கு. அப்ப இரு பக்கமுமே இணைந்து மனதிலே மாற்றங்கள் வர தொடங்கினால்தான் அது வந்து ஒரு ஆரோக்கியமான மாற்றம். அண்மையில் ஒரு கவிதை கூட படித்திருந்தோம், அழகை வைத்து தானே பெண்களை எடை போடுகிறார்கள் என்ற ஒரு கவிதை ஒன்று மனதை தைத்ததாக இருக்கு. அதற்கு அவர்கள் கூறியிருக்கக்கூடிய விடயம் வந்து இந்த சீதன பிரச்சனை, அழகாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு சீதனம் கொடுப்பதும் அழகிலே கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு சீதனம் கொடுப்பதும் மற்றும் அந்த கவிதை எழுதி கொண்டு வந்து அழகை வைத்துத்தானே இந்த சமூகம் எப்போதும் பெண்களை எடை போடுகிறது என்ற ஒரு வரியோடு அந்த கவிஞர் முடித்திருப்பார். அப்ப அது வந்து அந்த மனதை தொட்டு பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அப்ப என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்கள் எங்களை எங்களுடைய இயல்பிலேயே ரசிக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார். கைகால் இல்லாதவர்களை காதலித்து திருமணம் செய்து இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார். பல்வேறு குறைபாடுகள் இருக்கக்கூடியவர்களை திருமணம் செய்து, கண் தெரியாதவர்களை திருமணம் செய்து இருக்கிறார், காதலித்து திருமணம் செய்து இருக்கிறார். அப்ப எங்களை எங்கள் இயல்பிலேயே ரசிக்கக்கூடிய யாராவது ஒரு மனிதர் எங்களுக்காக இந்த பூ உலகிலே இருப்பார். எல்லாரும் மாறுபட்ட சிந்தனைகளோடு இருப்பார்கள் என்று இன்றைக்கும் நாங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்க்கிறோம் தானே, பல்வேறுபட்ட எதிர்கருத்துடையவர்கள் இன்றைக்கு காதலித்து திருமணம் செய்திருக்கிறார்கள். அப்ப எங்களை எங்கள் இயல்பிலேயே காதலிக்கக்கூடியவர்களாக இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக குண்டா இருக்கிறோம், ஒல்லியா இருக்கிறோம், கருப்பா இருக்கிறோம், வெள்ளையா இருக்கிறோம் என்று அவன் சொன்னான் இவன் சொன்னான்ன்றதுக்காண்டிலாம் எங்களை மாற்ற வழிக்கிடாம். எங்களுக்கு உடல் உள ஆரோக்கியத்துக்கு எது தேவையோ அதன்படி நாங்கள் இருந்தால். அண்மையில் கூட ஒரு செய்தியை பார்த்தோம், இந்த டயட் இருந்து ஒரு படியன் டயட் இருந்து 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 தான் உடம்பை குறைக்கணும் டயட் இருந்து பழங்களை மாத்திரம் சாப்பிட்டு அது ஒரு சளி பிடிச்சி ஏதோ வச்சு ஆஸ்பத்திரி அவதிப்பட்ட நிலையை பார்க்கக்கூடிய மாதிரி. அதுக்கு இந்த உடம்பை குறைக்கணும், நாங்கள் ஒரு மாத்திரை குறைக்கணும்னு கண்ட கடிய மாக்களை ஒன்றை என்ற உடல் பண்ணி அதை சாப்பிட்றது, ஜிம்பளியை போய் உடம்பை பழுதாக்கி தொடர்ந்து அடித்து ஹாஸ்பிட்டலில் போய் படுக்கிறாங்கன்னு பல்வேறு ஆட்கள். அப்போ எங்களுடைய உடலுக்கு எது இயற்கையாக அழகை கொடுமோ அதை சேர்த்துக்கொள்வோம், அதோடு கொஞ்சம் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கொள்வோம். இந்த சமூகத்தில் இருக்கிற வாரவன் போறவன் நிற்கிறவன் கண்டவன் எல்லாம் கதைக்கிற கதையை எடுக்காம எங்கள் இயல்பிலேயே நாங்கள் இருப்பதுதான் இந்த உலகத்தினுடைய இயற்கையினுடைய பேரழகாக இருக்கும் என்பதை நாங்களும் கூறிக்கொள்கிறோம். கார்த்தியாயனியும் அதை நம்புவார் என நினைக்கிறோம்.
நிச்சயமாக தான் எங்களுடைய இயல்பு அப்படி என்பதை தாண்டி எங்களை நாங்கள் ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் அழகானவர்கள். நாங்கள் செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், சரி பிழை அறம் என்பதற்கு கட்டுப்பட்டு நாங்கள் இந்த வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் எங்களை முதலில் நாங்கள் ரசிக்க கற்றுக்கொள்வோம். செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்வார்கள். அதிகமாக பிறரை நாங்கள் சில வீடுகளில் எல்லாம் இந்த அம்மாக்கள் எல்லாம் எப்பொழுதுமே தங்களை விட வீட்டில் இருப்பவர்களை தான் காதலிப்பார்கள். அதனால்தான் இந்த வீட்டில் ஏதாவது ஒரு சாப்பாடு கொஞ்சமா இருந்தா கூட சரி பிள்ளை சாப்பிடட்டும், மகன் சாப்பிடட்டும், மகள் சாப்பிடட்டும் அப்படின்னு வைப்பார்கள். இப்ப இப்படி இருக்கக்குள்ள உங்களுக்கும் கொஞ்சம் அதில் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களையும் நீங்கள் காதலியுங்கள். நீங்களும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். நாங்கள் எங்களுடைய வீட்டில் எங்களோட அம்மாக்கு அடிக்கடி சொல்ற விஷயம், நீங்கள் உங்களுக்காக நீங்கள் தான் நிற்க வேண்டும் அப்படி என்று சொல்லி உங்களை நீங்கள் காதலியுங்கள். உங்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் குரல் கொடுங்கள். இந்த சமுதாயத்தில் பல விமர்சனங்கள் இருக்கும், விமர்சனங்கள் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படி என்பதுதான் என்று பொதுவாக இந்த பிறருடைய கண்களில் இருந்து எங்களை பார்ப்பதை நாங்கள் நிறுத்த வேண்டும் அப்படி என்பது ஒரு வரி, ஒரு புத்தகத்தில் வாசித்திருந்த ஒரு வரி. நாங்கள் எல்லாருமே பிறருடைய கண்களால் தான் எங்களை பார்க்கிறோம். இப்ப நான் ஒரு உடுப்பை போட்டுக்கொண்டு போறேன்னா அவை பார்த்து என்ன சொல்ல போயினோம், அவைக்கு இந்த உடுப்பு பிடிக்குமா அப்படி என்றும், இல்ல நாங்கள் புதிதாக ஒரு ஆடை அணியிறோம்னா இந்த உடுப்பெல்லாம் போட்டா என்ன நக்கல் அடிப்பினமோ அப்படி என்று நாங்கள் மற்றவர்களுடைய கண்களின் ஊடாக எங்களை பார்ப்பதுதான் நாங்களே எங்களை விமர்சிப்பதற்கும் நாங்களே எங்களை தாழ்வு மனப்பான்மைகளுக்கு உள்ளாக்கி கொள்வதற்குமான அடிப்படையான ஒரு விஷயமா இருக்கு. இந்த மற்றவேண்ட கண்களால பார்க்காம நாங்கள் எங்கட கண்களுக்குள்ளால எங்களை பார்ப்போம். எங்களுக்குள்ள கண்களுக்கு நாங்கள் பயணிக்கக்கூடிய பாதைகளாக இருக்கட்டும், நாங்கள் தெரிவு செய்திருக்கக்கூடிய கல்வியாக இருக்கட்டும், நாங்கள் வாழ்வு செய்யக்கூடிய ஒவ்வொரு விடயங்களாக இருக்கட்டும், ஏன் நாங்கள் புதிதாக எங்களுக்கு பிடித்த ஒரு ஆடையை வாங்கி போடுகின்ற பொழுது கூட அதை எங்களுடைய கண்களுக்கு ரசிக்கக்கூடியதாகவும் மற்றவர்களுக்கு அது ஒரு சலிப்பை ஏற்படுத்துற மாதிரி, என்ன இப்படி இருக்கின்ற அந்த மற்றவர்களை தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்காத மாதிரி. அப்ப அதுக்காக நாங்கள் என்ன உடுப்ப வேணுமென்றாலும் போடலாம் அப்படின்னு இல்லை. எங்களுடைய சமூகத்துக்குன்னு ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கிறது, சில வரைமுறைகள் இருக்கிறது. அதற்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அழகான ஆடைகளையும் எங்களை நாங்கள் காதலிப்பவர்களாகவும் அழகானவர்களாகவும் இருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் நாங்கள் இன்னைக்கு தலைப்பு பகுதியூடாக சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த தாழ்வு மனப்பான்மைகள் என்றதை தாண்டி இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிளவுகள் என்பது அது பொதுவான விஷயம். ஒரு மனிதர் ஒன்றை விரும்புவார், அது இன்னொருவருக்கு பிடிக்காமல் போகலாம். இப்படி இருக்கின்ற பொழுது எங்களுக்கு பிடித்த விடயங்கள் மற்றவர்களை துன்புறுத்தாத வகையிலும், மற்றவர்களுக்கு வந்து அது ஒரு சலிப்பை ஏற்படுத்தாத வகையிலும் அறங்களுக்கும் நீதிகளுக்கும் கட்டுப்படுத்தி நாங்கள் வாழ்ந்தாலே, எங்களை காதலித்து வாழ்ந்தாலே போதும் அப்படி என்பதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அரியன்
ஓகே, நிச்சயமாக எல்லாருமே வந்து காதலிங்கள். கடைசி உங்களையாச்சும் காதலிங்கள். யாராவது உங்களை காதலிக்காவிட்டாலும் உங்களை நீங்களாவது காதலித்து உங்களை தேடிக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த பிரச்சனை, இந்த கலர் பிரச்சனை, நிறப்பு, உடம்பு பிரச்சனை எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களுக்கு ஒன்று இலட்சியம், எங்களுக்கு கொண்டு ஒரு பயணம், அடுத்தவன் என்ன சொல்லுவான். இப்போ நாங்கள் குண்டா இருக்கிறோம்னா எங்களோட நிலை ஒன்று மாறிச்சேன்னா எங்களுக்கு குண்டா இருக்கிற எங்களை ரசிக்கிறதுக்கு எங்களை ஒரு வீடியோ எடுத்து போட்டு எங்களை ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு ஒரு சமூகம் இருக்குது. அப்போ நாங்கள் எங்களுடைய நிலையை மாற்றிக்கொள்ளும் பொழுது அவர்கள் எல்லாம் தாங்களாகவே மாறிக்கொள்ளும். அப்போ இந்த சல்லி பயில்கள், இந்த சல்லிக்கதைகள் எல்லாத்தையும் விட்டு நாங்கள் எங்களை திடமாகவும் ஆரோக்கியமானவர்களாகவும் மாற்றிக்கொள்ள முயற்சிப்போம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன் மற்றும் நன்றி நேயர்களே.
மற்றும் கார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.